போன வருஷம் Tamil புத்தாண்டு அன்னைக்கு Ullathil Nalla Ullam ஷோவை நாங்கள் லான்ச் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கதைகள் வரும், எவ்வளோ லிசனர்ஸ் அவங்களுக்கு வாழ்க்கையில நடந்த கதைகளை நேரம் ஒதுக்கி நமக்கு ஒரு வாய்ஸ் நோட்டா அனுப்புவாங்க. இந்த மாதிரி பல சந்தேகங்களுக்கு நடுவில் தான் நாங்கள் வந்து இந்த ஷோவை லான்ச் பண்ணோம். ஆனால் இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டாவது எபிசோட்ல இருக்கும்னு நினைக்கும் போது ரொம்பவே பிரமிப்பா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடியே போயிடுச்சு. ஐம்பத்தி ரெண்டு கதைகள், ஐம்பத்தி ரெண்டு மனிதர்கள், ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு யாரோ உதவிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது இந்த கதைகள் மூலமா நம்மளும் யாருக்காவது உதவணும் அப்படின்னு தோணின ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இந்த எபிசோட நாங்க பதிவு பண்றோம். கதைகள் சொன்ன ஒவ்வொருத்தருக்கும், வாரா வாரம் எங்களோட எபிசோட்ஸை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சமர்ப்பிக்கிற நேரம் இது. தொடர்ந்து கேளுங்க Ullathil Nalla Ullam. இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டாவது எபிசோட் கேளுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நவம்பர் கடைசியில் பிறந்தான் என் பையன். ஒரே வாரத்தில் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. த்ரீ பாயிண்ட் நைன் கிலோ எடை இருந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக இளைக்க காரணம் என்னன்னா தாய்ப்பால் இல்லாதது. தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு வந்ததுனால உடம்புல உள்ள எல்லா என்சைமும் காலி. மில்க் அலர்ஜி, சுகர் அலர்ஜி என்றெல்லாம் சொன்னார் டாக்டர். அப்போது வடசென்னையில் மிகவும் புகழ்பெற்றிருந்த டாக்டர் நம்மாழ்வார்னு ஒருத்தர், அவரை போய் பார்த்தேன். அதே போல் மெட்ராஸ்லேயே ரொம்ப ஃபேமஸ் ஜே விஸ்வநாத், அவரையும் போய் பார்த்தேன். ரெண்டு பேரும் சொன்னது குழந்தைக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ், அதனால் அவனை ஒரு பீடியாட்ரிக் ஸ்பெஷலிஸ்ட், குழந்தை நல ஸ்பெஷலிஸ்ட் கையில் டைரக்ட் அப்சர்வேஷனில் இருக்கணும் என்றார்கள். அப்போது அண்ணா நகரில் டாக்டர் ராமானுஜம், அப்புறம் அவர் மனைவி சுஜரிதா ராமானுஜம், ரெண்டு பேரும் அவர்கள் வீட்டிலேயே எங்களுக்கு இடத்த கொடுத்து மூன்று வாரங்கள் அவர்கள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுனால குழந்தை நல்லா தேறி பழைய நிலைமைக்கு வந்துட்டான். அப்போ டாக்டர் சொன்னது, இப்போ குழந்தைக்கு எந்த இதுவும் இல்லை, நீங்கள் தைரியமாக அழைச்சிட்டு போகலாம், ஆனால் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ப்ரோசோபிங்கிற பால் பவுடர் மட்டும்தான் கொடுக்கணும் என்றார். இந்த ப்ரோசோபிங்கிறது நம் நாட்டில் தயாரிக்கிற பொருள் இல்லை, வெளிநாட்டிலிருந்து தான் வரணும்.
சென்னை பாரிஸ் கார்னரில் உள்ள பர்மா பஜார்னு ஒரு இடம் இருக்கு, அங்கே தான் கிடைக்கும். அதை எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி அங்கே அமானுல்லா என்ற ஒரு வியாபாரியை பிடிச்சி ஃப்ரெண்டாக்கி அவர் மூலமாக எனக்கு புரோசோபி தர ஏற்பாடு பண்ணேன். அமானுல்லா என்னையும் பிடிச்சிருத்து, என் பையனை பார்த்துட்டு அவனை ரொம்ப பிடிச்சிருத்து. சார், ஒரு வருஷத்துக்கு புரோசோபி நான் சப்ளை பண்றேன் சார்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அவர். எனக்கு வாரத்துக்கு ரெண்டு மூணு டப்பா தேவை. ஒரு டப்பா நானூறு கிராம் மினிமம். எனக்கு மூணு டப்பா, ஒரு மாசத்துக்கு எட்டு ஒன்பது டப்பா வேணும். இது கப்பல் வந்தா ஒரு டப்பா விலை முந்நூறு ரூபா, இல்லைன்னா விலை கிடு கிடு கிடுன்னு ஏறிண்டே போகும். நான் ஒரு டப்பா எட்நூறு நைன் ஹண்ட்ரட்லாம் கொடுத்து வாங்கியிருக்கேன். ஒரு முறை மழை காலத்துல மிகவும் தட்டுப்பாடு, கப்பலும் வரல, நிலைமை ரொம்ப மோசமாயிண்டே போச்சு. எங்கேயும் புரோசோபி கிடைக்கல. காத்தாலேருந்து குழந்தையும் பால் சாப்பிடல. ரெண்டு நாளா நானும் அமானுல்லாவும் தேடி தேடி அலையறோம், எங்கும் கிடைக்கல. என்ன பண்றதுனே ஒரே தெரியல, டென்ஷனா இருந்தோம். அப்போ சவுகார்பேட்டில் ஒரு மார்வாடி வீட்டில் ஸ்டாக் இருக்கிறதா அமானுல்லாவுக்கு நியூஸ் வந்தது. உடனே, சார் நீங்க கொஞ்சம் கடையிலே இருங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துல திடீர்னு ஒரே கூச்சல் குழப்பம், திப்பு திப்புன்னு நாலஞ்சு பேர் ஒருத்தர் துரத்திட்டு வரா. அவர் கை மணிக்கட்டுல இருந்து ரத்தம் சொட்டுறது. அவர் கடை பக்கமா ஓடி வர்றார். வேற யாரும் இல்லை, அமானுல்லா தான் கையில ரத்தத்தோட ஓடி வந்துட்டு இருக்காரு கடைக்கு. சார் நீங்க சீக்கிரம் இதை எடுத்துக்கிட்டு கிளம்புங்க என்று சொல்லி என்னை அங்கிருந்து டப்பாவை கொடுத்து விரைந்து கிளம்ப சொல்லி துரத்தி விட்டார். பின்னாலதான் எனக்கு தெரிய வந்தது, எனக்காக அவர் மார்வாடியிடம் சண்டை போட்டு ஒரு டப்பாவை எடுத்து வரும்போது அந்த சண்டையில அவர் மணிக்கட்டுல கத்தி போட்டு ரத்தம் வந்த கதையெல்லாம்.
இது வந்து சாதாரண உதவி இல்லை. அவுட் ஆஃப் my வே போய் நான் ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு நம்மளால எவ்வளோ பேரால சொல்ல முடியும்?
அவுட் ஆஃப் my வே போனதோட இல்லாம இது இது என்ன மாதிரி எப்படி இப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு குழந்தையோட ஹெல்த்துக்காக அவுட் ஆஃப் my வேலாம் இல்ல, அதையும் தாண்டி தனக்கே வந்து காயம் படுற அளவுக்கு போய் உதவி பண்ண அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. குறள் அறுநூற்றி பதிமூன்று. உள்ளத்தில் நல்ல உள்ளம் ஒவ்வொரு எபிசோட்லயும் முடிவுல ஒரு திருக்குறளையோ ஒரு Tamil செய்யுளையோ சொல்லி முடிக்கிறோம். அதோட அர்த்தத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், நீங்க படிக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியலனாலும் குறள் எண்ணையோ இல்ல அது செய்யுள் எதுல இருக்குங்கிறதையோ நாங்க ஆடியோல சொல்றோம். கண்டிப்பா நீங்க தேடி அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. Teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya and Srinithya.